தளபதி கட்சி ஆரம்பிச்சு இன்னும் முழுசா ஒரு வருஷம் கூட ஆகல. ஆனா அதுக்குள்ள 3 மேஜரான பிரச்சனைகள் இப்ப கட்சிக்குள்ள இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பரவ ஆரம்பிச்சிருக்கு. சோ அந்த 3 பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதி தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சு இன்னும் முழுசா ஒரு வருஷம் கூட ஆகல. தளபதி கடந்த பிப்ரவரி மாசம் கட்சி ஆரம்பிச்சாரு. இந்த கட்சியில பல அரசியல் ரீதியான சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது முதல் சிக்கல் என்ன அப்படின்னா, எல்லா கட்சிகள்லயுமே நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். கட்சிக்குள்ளேயே கருத்து வேறுபாடு அண்ட் மோதல்கள் தளபதியோட கட்சியிலையும் நடந்துகிட்டு தான் இருக்கு. சோ இதுக்கு தளபதி உடனடியா ஏதாவது ஒரு முடிவெடுக்கணும். ரெண்டாவது பிரச்சனை, இந்த நியூஸ் மீடியா சேனல்கள் விவாதம் அப்படிங்கிற பேர்ல நிகழ்ச்சி நடத்துறாங்க. சோ அந்த நிகழ்ச்சிகள்ல தமிழக வெற்றி கழகம் சார்பா செய்தி தொடர்பாளர்கள் கலந்துக்கிறாங்க. மேக்சிமம் டிவிகேல இருந்து கலந்துக்கிறவங்க நல்லா தான் பேசுறாங்க. ஆனா ஒரு சிலர் இன்னமும் விவாத நிகழ்ச்சிகள்ல ரொம்பவே தடுமாறுறாங்க. அது மட்டும் இல்லாம வரலாறு தெரியாம தப்பான தகவல்களையும் ஒரு சிலர் பேசுறாங்க. சோ இதையும் தளபதி உடனடியா சரி செய்யணும். அடுத்ததா மூன்றாவது பிரச்சனை, மிக முக்கியமான பிரச்சனை. தளபதி மாநில மாநாட்டை முடிச்சிட்டு 8 மண்டல மாநாடுகளை நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருந்தாரு. ஆனா மண்டல மாநாடுகளை நடத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்ப வந்திருக்கு. ஏன்னா ஒரு மண்டல மாநாட்டை நடத்தி முடிச்சிட்டு குறைந்தபட்சம் 2 மாசமாவது இடைவெளி விடணும். சோ இது சாத்தியமா? இப்படி நடத்தினா மண்டல மாநாட்டுக்கே நேரம் போயிடும். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் வேற இருக்கு. சோ மண்டல மாநாடு, அதுக்கப்புறம் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் அப்படின்ட்டு அடுத்தடுத்து வரும்போது செலவுகளை கட்சியில இருக்கவங்க சமாளிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பாத்தீங்கன்னா தளபதிக்கு வந்திருக்கு. சோ இது எல்லாத்தையுமே யோசிச்சு தளபதி எந்த மாதிரியான ஒரு முடிவெடுக்க போறாரு அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.